வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை pooja hegde அவர்கள் தரப்புல இருந்து ஒரு நபருக்கு Legal Notice அனுப்பப்பட்டிருக்கிறதா செய்தி இப்போ பெருசாக பேசப்பட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நாம பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். ஒரு பயபுள்ள இந்தியாவில் கிடையாதுங்க. அந்த ஒரே ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இந்தியாவில் உச்ச நட்சத்திரங்களாக இருப்பாங்களா சினிமாவில், அவங்கள பற்றியாவது ஒரு பரப்பிக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஆனால் இது போல நபர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த நம்ம ஊர்லலாம் சினிமா நடிகர் நடிகைகள் சார்ந்து அந்தரங்கமாக பல விஷயங்களை சொல்லுவாங்கள்ல, ஒரு சிலர் தனிப்பட்ட வகையில் இந்த ஆஃப் the camera பேசுகிறவங்க, இன்னும் ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இந்த சமூக வலைதள பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல அதை பயன்படுத்தி பொது வெளியிலேயே பேசுகிறவங்க, இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அவங்க பேசுறதுல சரி இருக்கா தப்பு இருக்கான்றத மக்கள் நீங்கள் முடிவு பண்ணீங்க. அதில் நான் ஒரு நிலைப்பாடை எடுக்கலை, நீங்களே முடிவு பண்ணீங்க. ரைட்டு. இது போல் ஒரு நபர் தாங்க அமர்ந்துக்கிட்டு ட்வீட்டு போட்டுட்டு இருக்காப்புல. அதை அந்த நடிகர் நடிகைகள் பார்த்தாங்கன்னா எந்த அளவுக்கு கடுப்பாவாங்க, எந்த அளவுக்கு அவங்க பிரைவசி அத்துமீறி போகுதுன்ற விஷயத்த நினச்சி அவங்க வருந்துவாங்க. எப்போ வரைக்கும் புரியல மக்களே. நாப்பா சினிமா நடிகர்களுக்கு இவ்வளோ தூரம் தூக்கி பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் மனுஷங்க தான். அந்த பெர்ஸ்பெக்டிவ் எல்லாத்தையும் பார்க்கலாம். நாளைக்கு சாமானியர்களுக்கு நடந்தாலும் பேச தான் போகிறோம். ரைட்டு. இவங்களுக்கு பெருசாக அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இவங்க பேர் pooja hegde, பிரபல நடிகை, இந்தியா முழுக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகை. இவங்க வயசு பார்த்தீங்கன்னா 32. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது இவங்க தென்னிந்தியாவில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கிடையாதுங்க. இவங்க பிறந்தது மகாராஷ்டிரா. ஆனால் இவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா தான். நடிகை பூஜா ஹெக்டேக்கு ரிஷப் ஹெக்டே அப்படின்ற ஒரு சகோதரர் தான் இருக்காரு. அவரு ஆர்த்தோபெடிக் சர்ஜனா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. pooja hegde கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும் போது இந்த டான்ஸ் காம்படிஷனாக இருக்கட்டும், இது கூட இந்த ஃபேஷன் ஷோஸ்லாம் இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், அதில் ஃபுல்லாக அவங்களே யாரும் சொல்லாமல் தானாக முன் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, இது நாட்பட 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 இந்த அழகி போட்டியெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, இதில் நம்ம பெருசாக ஷைன் பண்ணணுன்ற ஆசையை விதைச்சிட்டு இருக்கு. இதன் காரணமாக Miss India 2009 and Miss Universe India 2010 இது போல ஈவெண்ட்ஸ்லையும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கலந்துக்கிட்ட எல்லா ஈவெண்ட்ஸும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க இவங்களோட ரசிகர்கள்னு சொல்லிட்டு. ஆனால் அது உண்மை இல்லைங்க. அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண மொதல் ஈவெண்ட்லேயே தோல்விதான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தவங்க. அப்பேற்பட்டவங்க தான் pooja hegde அவர்கள். இவங்களுக்கு சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குதுங்க. ஏன்னா அவங்க பேஜன் சார்ந்து எதனா பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு இது போல வாய்ப்புன்றது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இது போல கிடைக்கிற சினிமா வாய்ப்பை சில பேர் ஏற்றுப்பாங்க, சில பேர் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இவங்க ஏற்றுக்கிட்டாங்க அதை. இப்படி ஏற்றுக்கிட்ட இவங்க நடித்த மொதல் படம் பார்த்தீங்கன்னா முகமூடி. என்னதான் அவங்க பேரண்ட்ஸ்லாம் கர்நாடகா சேர்ந்தவங்களா இருந்தாலும், இவங்க மகாராஷ்டிராவில் பிறந்தவங்களா இருந்தாலும், சினிமாவில் இவங்க அறிமுகமான மொதல் படம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படமான முகமூடி படத்தில் தான். 2012 வருஷம் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. படத்தில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணியிருந்தது நடிகர் ஜீவா அவர்கள், படத்தை இயக்கியிருந்தது மிஷ்கின் அவர்கள்.
இந்த படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமாயிட்டாங்களா? இதுக்கப்புறம் தெலுங்கு, ஹிந்தின்னு இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு அழைப்புகள் வர ஆரம்பிக்குது. இதுல இவங்க ஹிந்தி, தமிழ் படங்களை காட்டிலும் இந்த தெலுங்கு படங்கள் இருக்குல்ல, அதுல தான் அதிகமாக நடிச்சிருக்காங்க. யாரு? pooja hegde அவர்கள். ஆனால் கொடுமை என்னன்னா, இவங்க நடித்த படங்கள்ல பாதிக்கு பாதி படங்கள் ஃப்ளாப்பு தான். விமர்சன ரீதியா படங்களுக்கு சரியா வரவேற்பே இல்லை. அதிலும் குறிப்பா இவங்க நடிப்புல வெளியான கடைசி ஒரு 4-5 படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருசா அந்த படங்கள் ரீச் ஆகலைங்க. ஏதோ இவங்களை தோல்விக்குரிய கதாநாயகியாவே பல பேருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமா பார்த்தா உங்களுக்கே தெரியுமே, ஒருத்தவங்களோட படைப்புகள் நல்லா பேசப்படுது அப்படின்னா அந்த ஒரு நேரத்தில் பயங்கரமாக மார்க்கெட் அவங்களுக்கு பீக்கில் இருக்கும். அதே சினிமா கலைஞர்கள் படைப்புகள் சரியா பேசப்படல, அவங்க நடித்த படம் சரியா போகலை அப்படின்னா அவ்வளோதான், மார்க்கெட் அப்படியே கீழே வந்துடும். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் இருக்குல்ல, அதில் தான் pooja hegde இருக்கிறதா சினிமா வட்டார தகவல். அவங்க நடித்த படங்கள்லாம் நான் இப்போ உங்களுக்கு பட்டியலிடுறேன். அதை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியுங்க, ஓ இதில் இந்த படம்லாம் ஹிட் ஆயிருக்கு, இந்த படம் சரியா ஓடலப்பா, இதெல்லாம் என்னன்னு நீங்களே இப்போ பாருங்க. முகமூடி படத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு படமான ஒக லைலா கோசம், இன்னொரு தெலுங்கு படமான முகுந்தா, ஹிந்தி படமான மொஹஞ்சதாரோ, தெலுங்கு படமான டிஜே துவ்வடா ஜெகநாதம், இன்னொரு தெலுங்கு படமான ரங்கஸ்தலம். இதில் ஆக்சுவலாக pooja hegde ஸ்பெஷல் அப்பியரன்ஸுங்க, ஒரு சாங்கில் மட்டும் வந்திருப்பாங்க. தெலுங்கு படமான சாக்ஷியம், இன்னொரு தெலுங்கு படமான அரவிந்த சமேத வீர ராகவா, அடுத்தடுத்த ரெண்டு தெலுங்கு படங்களான மகார்ஷி அண்ட் கட்டல கொண்டா கணேஷ், ஹிந்தியில் ஹவுஸ்ஃபுல் 4, அடுத்தடுத்து தெலுங்கு படங்களாக பார்த்தீங்கன்னா Ala Vaikunthapurramuloo and most eligible bachelor and Telugu Hindi ஃபில்மான ராதேஷ்யாம், தமிழில் வெளியான பீஸ்ட், தெலுங்கு படமான Acharya and F3 fun and frustration அப்படின்ற தெலுங்கு படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் ஆக்சுவலாக சாங்கில் வந்திருப்பாங்க. ஹிந்தி படமான சர்க்கஸ் அண்ட் இன்னொரு ஹிந்தி படமான கிசிகா பை கிசிக்கி ஜான். இதில் சமீபத்திய ஒரு டாக் இவங்களை பற்றி என்ன போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவன் கல்யாண் அவர்கள் நடிக்கிற உஸ்தாத் பகத்சிங் அப்படின்ற படம் இருக்குல்ல, இந்த படத்துல நடிகை pooja hegde தான் நடிக்கிறதுக்கு முதல்ல ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற தகவல் பெருசா போனதாகவும், இதுக்கப்புறம் வெளியே வந்த தகவல் இல்லை அந்த ப்ராஜெக்ட்ல அவங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஏன்னா படக்குழு ஒரு விஷயம் ஃபீல் பண்றாங்க, அது என்னன்னு தெரியல, படக்குழு ஒரு விஷயம் ஃபீல் பண்றாங்க, ஸோ இவங்களுக்கு அதில் பெருசாக நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஸோ இதனாலே இழுபறியாக போயிட்டு இருக்கிறதா ஒரு டாக்குங்க. தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த டாக் பெருசாக வளம் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட கிளிம்ஸ்லாம் வெளியாச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதில் கூட நிறைய முன்னணி கதாநாயகர்கள்லாம் இவங்க கூட சேரதை தவிர்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு டாக் வளம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதான் சினிமான்னு வந்துட்டாலே ஏதோ பொது பொருள் மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் அள்ளி தெரிப்பாங்கல்ல, அது மாதிரி நிறைய பேரை சொன்னது பாலிவுட் ஹீரோஸ் இவங்களை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா தொடர்ந்து ஃப்ளாப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க, வேணான்ற மாதிரி ஒதுக்கிறதா ஒரு டாக் போச்சு. மக்கள் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, வெளியே வர்ற டாக் எல்லாமே உண்மை கிடையாது. அதில் 1% உண்மை இருக்கும், மிச்சம் 99% நிறைய தகவல்கள் மிக்ஸ்டப்பாக இருக்கும். சம்மந்தப்பட்டவங்க சொன்னால் மட்டும்தான் உண்மை புரியும். மனசில் தெளிவாக நிறுத்திக்கங்க, ரைட்டு. இப்போதாங்க இந்த கான்டென்ட்டை நம்ம எதுக்காக pooja hegde பற்றி இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதுக்கு ஒரு காரணமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்க்ரீனில் ஒரு நபர் தெரிகிறார்ல, இவர் பேர் umair sandhu. இவர் இந்த பாலிவுட் மூவிஸ்லாம் இருக்குல்ல, இந்த படங்கள் சார்ந்து அவ்வப்போது விமர்சனங்களை பதிவு பண்ணுறவர். தன்னை ஒரு சினிமா விமர்சகர்னு அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு.
அது மட்டும் இல்லை, இந்த வெளிநாட்டு சென்சார் வாரியம் ஏதோ ஒன்று இருக்காங்க, அதில் உறுப்பினராக இருக்காராம். இதெல்லாம் அவரே போட்டிருக்காப்புல பயோல. Number 1 South Asian adult 18+ ஜேர்னலிஸ்ட்னு சொல்கிறாப்புல. புரியுதா எப்பேற்பட்ட ஒரு நபர்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இது சம்மந்தமாக மோப்பம் முடிச்சு வெளியே தகவல்களை கக்கற ஒரு வேலையை இந்த மனுஷன் பார்த்துட்டு இருக்காப்புல. அதுக்கு ஜேர்னலிஸ்ட் பட்டதார கூடிய சேர்த்துக்கிட்டு இருக்காரு. யார் யார் ஜேர்னலிஸ்ட்னு வரிசையெல்லாம் போயிடுச்சு பாருங்க. உச்சகட்ட சர்ச்சைகளுக்கு பேர் போன ஒரு நபர் தான் இந்த உமேர் அவர்கள். நம்ம அதான் முதலே சொன்ன பாருங்க எக்ஸாம்பிள், இங்கே சில அந்தரங்க விஷயம் சார்ந்து பொது வெளியில பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இங்க அவங்கள பார்த்தே சில பேர் கோவப்படுவீங்க. ஆனா இந்த நபர் பேசுறதெல்லாம் காது கொடுத்து நீங்க கேட்க முடியாது. ஏப்பா எதை வச்சு இவ்வளவு தூரம் தைரியமா பேசுற நீ அப்படிதான் நீங்க திருப்பி கேள்வி அந்த நபர்கிட்ட கேட்பீங்க. அவ்வளோ விஷயத்த சொல்லி வச்சிருக்காருங்க. ஒவ்வொரு நடிகரை பத்தியோ நடிகைகளை பத்தியும் நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய கதைகளை இட்டுக்கட்டி பேசுவாப்புல. அதில் எதுக்காக இட்டுக்கட்டி பேசுறாருன்னு சொல்றேன்னா, ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா ஆதாரம் இருக்கணும். இது வரைக்கும் ஒரு ஆதாரம் கூட வெளியே வந்ததே கிடையாது. ஏம்பா இந்த நடிகை அந்த நடிகை கூடப்பா, இந்த நடிகை இந்த வேலையை பண்ணாங்கப்பா, அதுக்கப்புறம் இப்படி போயிடுச்சுப்பா, இப்படி எல்லாமே வரும். பட் ஆதாரம்னு ஒன்று கூட வெளியே வந்ததில்லை. இதனால தான் அது எல்லாத்தையும் அவதூறுகள் அப்படின்னு அந்தந்த குறிப்பிட்ட நடிகர் நடிகைகளோட ரசிகர்கள் இப்போ இருக்க முத்திர குத்துறாங்க. ஏப்பா அப்படின்னா பண்ணிட்டாரு எங்க கட்சிக்காரர் உமேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நபர் நிறைய பேரை பற்றி பேசியிருக்காருங்க. அதை ஆக்சுவலாக நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எத்தனை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறதா ஒரு 10% மட்டும்தான். அந்த நபர் பேசின எல்லாமே அவரோட பேஜில் இருக்கும், ட்விட்டர் பேஜில். நேரம் இருந்தால் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரியான வன்மக்கணைகளோட ஒட்டுமொத்த சொரூபம் இந்த நபர்னு சொல்லிட்டு. அதுவும் நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள்லாம் பாலிஷ் பண்ணி சொல்கிறேன், அதுவே இவ்வளோ மோசமாக இருக்கும். அப்போ பாலிஷ் பண்ணாமல் அந்த ட்வீட்டில் என்னென்ன இருக்கும்னு யோசிச்சு பார்த்துங்க. ரைட்டு, நடிகை தீபிகா படுகோன் அண்ட் ரன்வீர் இந்த தம்பதியை பற்றி இந்திய மக்கள் அறிஞ்சது தான். இவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருக்கு இடையில எழுத்துப்பூர்வமற்ற ஒரு விவாகரத்து நடந்துருச்சுன்ற மாதிரி இந்த பைபிள ட்வீட்டை போட்டு புயலை கிளப்பி விட்டுச்சு. ரெண்டாவது வாங்க, இது போல நடிகை தீபிகா படுகோன் அவர்களோட பேக் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சாங்க. அது என்ன பொருள் தெரியுமா சொன்னாவன், ஷாருக் கான் அவர்கள் மகன் சார்ந்த ஒரு வழக்கு கட்டமைக்கப்பட்டுச்சு பாருங்க பெருசா, அதே வழக்கு சாயல தான் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த பொருள் இவங்க கிட்ட கண்டுபிடிச்சிட்டாங்க அதிகாரிகள். அதுக்கப்புறம் அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து தீபிகா படுகோன் அந்த விஷயத்தை சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயம். ரைட், அடுத்து வாங்க, நம்ம நடிகர் விஜய் சேதுபதி இருக்கார்ல, இப்போ அந்த மனுஷன் பாலிவுட்ல போயிட்டு சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு தனி பெரிய சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அங்க இருக்க பெரிய பெரிய லெஜண்ட்ஸ்லாம் பார்த்து நாப்பா எப்படி நடிக்கிறீங்க சவுத்துல இருந்து வந்து அப்படின்னு வாய் புழகிற மாதிரி தான் நம்ம சேதுபதி அவர்கள் அங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட நம்ம விஜய் சேதுபதி அவர்களையும் நடிகை கத்ரினா கைஃப் இருக்காங்களா, இவங்களையும் சேர்த்து வச்சு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மோதல்பா, அதுக்கு காரணம் இதான்னு ஒரு கேவலமான காரணத்தை சொல்லி வச்சிருக்கான். அதை பத்தி நான் சொல்ல விரும்பல, விட்டுருங்க. இந்த திஷா பட்டாணி இருக்காங்களா, கங்குவா படத்துல கூட இவங்க தான் நடிக்கிறாங்க, விஷயம் தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திஷா பட்டானியும் டைகர் ஷராஃப் இருக்கார்ல, பாலிவுட் ஒரு பெரிய ஹீரோ, இவங்களுக்கு இடையில பிரேக்கப் நடந்துருச்சு. இதுக்கு காரணமே salman khan தான் அப்படின்னு இன்னொரு உருட்டு. இதுக்கப்புறம் சொன்னது இந்த தோற்றத்தை வச்சு கேலி பண்ணுவாங்களே லிட்டரலாக அது மாதிரி தான். அதுவும் யார, நடிகர் பிரபாஸ் அவர்களை. இந்த ப்ராஜெக்ட் கே படத்தோட கிளிம்ஸ் ஒன்று வெளியாக இருந்துச்சு, நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அந்த ஒரு கிளிம்ஸ்ல இருந்து ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு அந்த பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது, முழுக்க முழுக்க ஜோக்கராக மாற்றிட்டாங்கப்பா யார, பிரபாஸ் அவர்களை அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் கிருத்தி சனோன் இருக்காங்களே பிரபல நடிகை, இவங்களுக்கும் பிரபாஸ்க்கு இடையில பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இன்னொரு கதை. இந்த நடிகர் நடிகைகளை அந்த பைபிள ஓரளவுக்கு தான் வச்சு செஞ்சிருக்கு. இந்த அனன்யா பாண்டே இருக்காங்களே, அவங்கள பற்றி ஒரு மோசமான விஷயத்த போட்டிருக்காங்க. அவங்க பர்சனல் லைஃப்ல எப்படி இருக்காங்களோ அது அவங்களோட ப்ரைவசி. ஆனால் அந்த பைபிளை பார்த்து வச்சிருக்க வேலை இருக்கு அந்த ட்வீட்ல. இது போல ஸ்பெயினில் அனன்யா பாண்டே என்ன பண்ணாங்க தெரியுமான்ட்டு ஒரு விஷயத்தை அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அதே நான் சொல்ல விரும்பல, அவ்வளோ மோசமான விஷயங்கள். அப்புறம் இந்த புஷ்பா 2 படம் இருக்குல்ல, இதுக்கான ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்ப நடிகை ராஷ்மிகா மந்தனாவை இந்த இருக்கிற அல்லு அர்ஜுன் அவர்கள் இவரை சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க அதுல. ஓகேவா, பரவாயில்ல இப்ப இந்த மரியாதை கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் இவரை பத்தி தப்பா பேசியிருந்தான். அல்லு அர்ஜுன் அவர்கள் ராஷ்மிகா பயங்கரமா திட்டிட்டாரு, அவருக்கு அந்த அளவுக்கு கோவம் வரும், இதனால ராஷ்மிகா மந்தனா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டே வெளியே போயிட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு விஷயம். இவங்களெல்லாம் சீனது பத்தாதுன்னு இந்த ஜூனியர் என்டிஆர் இருக்கார நடிகர், அவரை பத்தி தனிப்பட்ட தகவல் ஒன்றத்தை சொல்லியிருக்கான். ஆக்சுவலாக உண்மையா இருக்க வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ மோசமான ஒரு விஷயத்த சொல்லி வச்சிருக்கான். நான் அதையும் சொல்ல விரும்பல. இந்த பட வாய்ப்பு இல்லாததுனால நடிகை ஜாக்லின் இருக்காங்கள, ஜாக்லின் பெர்னாண்டஸ், இவங்க தன்னோட உயிரை மாய்த்துக்கிறதுக்கு முன் வந்துட்டாங்க. அவங்க அதுக்காக ட்ரை பண்ணாங்க, ஆனால் அது கை கூடல கடைசியில் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். ஜாக்லின் பெர்னாண்டஸ் இந்த முகத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த கான்டென்ட்ல முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க தான் ஜாக்லின் பெர்னாண்டஸ். இவங்க கூடயே உமர் செல்ஃபி எடுத்திருக்காப்புல. யாரு கூட செல்ஃபி எடுத்தாரோ கடைசியில் அவங்கள பற்றியும் இது போல விஷயங்கள். பைபிளில் ஒருத்தரை விடலைங்க. நானி இருக்கார்ல அவரையும், இந்த மிருணாள் தாக்கூர் இருக்காங்களே, அது இந்த சீதாராமன் படத்தில் நடிச்சிருப்பாங்களே அந்த படத்தோட கதாநாயகி, அவங்களையும் சேர்த்து வச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது நட்பு இல்லை அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லி ஆரம்பிச்சிருக்கான். அதையும் சொல்ல விரும்பல, விட்டுருங்க. இது எல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா pooja hegde அவர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து இப்போ நின்றுருக்காங்க. இவனுக்கு எவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட வன்மக்காரன் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவ்வளோ தூரம் சொல்லியிருக்க ஒரு நபர் pooja hegde அவர்கள் சார்ந்த மட்டும் நல்ல விஷயத்த சொல்லியிருக்க போறாரு. அந்த umair sandhu அவர்கள் போட்ட ட்வீட்டை தான் இங்கே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. வித் pooja hegde அவர்கள் போட்டோ இருக்குல்ல, அதை போட்டே சொல்லியிருக்கான். நடிகை pooja hegde அவர்கள் அவங்களோட உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. அவங்க அந்த ஒரு முடிவை பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருந்த டைம்ல குடும்பத்தினருக்கு அந்த விஷயம் தெரிய வந்து அவங்க தான் பூஜாவை காப்பாத்துனாங்க. ஏன்னா பெருசாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள்லாம் கிடையாது, அவ்வளோதான் மனம் உடஞ்சிட்டாங்க, இதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி யார் இருக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து அவங்க இந்த ஒரு ட்ரை பண்ணியிருந்ததா அந்த நபர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ட்வீட்டு வெளியே வந்ததும் பூஜா ஹெக்டேவோட ஃபேன்ஸ் இருப்பாங்களே, ஒரு கட்டம் பயந்துட்டாங்க. என்னப்பா சொல்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நபரை பற்றி தெரியாதவங்க பயந்துட்டாங்க. ஆனால் இந்த உமரை பற்றி தெரிஞ்சவங்களா இருக்காங்களா, அவரோட கடந்த கால பதிவுகள்லாம் பார்த்தவங்க, அவங்க பார்த்ததுமே யோ உனக்கு ஒரு வேலையே இல்லையா, பைத்தியகாரத்தனமா போட்டுட்டு இருக்கேன்னு அவங்க ஒரு பக்கம் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க அவருக்கு எதிராகவே. பூஜா ஹெக்டேவோட சகோதரர் இருக்கார்ல, அதான் கண்டென்ட் ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி யார் என்னன்னு சொல்லிட்டு, அவரோட ஸ்டேட்மெண்ட் படியா, அவர் எதுவுமே ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கல, ஆனால் அவர் சொல்றாப்புல அவரோட ஸ்டேட்மெண்ட் படி 2 வாரமா pooja hegde மன அழுத்தத்துல இருந்தாங்க, அதோட வெளிப்பாடு தான் அவங்களோட இந்த முடிவு அப்படின்ட்டு அந்த பைபிள சொல்லி வச்சிருக்கு. pooja hegde சார்ந்த அந்த ட்வீட் அவர் போட்டிருந்தது 15ஆம் தேதி. இப்போ ஒரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான செய்தி ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் கூட இதை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட நியூஸ் என்னன்னா, pooja hegde தரப்புல இருந்து லீகல் நோட்டீஸ் அந்த உமேருக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இது போல் லீகல் நோட்டீஸ் வந்துச்சுன்னா தன் மேலே தப்பு இல்லை அப்படின்னா அவங்க விளக்கம் அளிக்க தயாராக இருப்பாங்க, அதை ஃபேஸ் பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஆனால் இந்த பைபிள் என்ன பண்ணிருக்கு, அந்த லீகல் நோட்டீஸே எடுத்து ட்வீட்டாக போட்டு வச்சிருக்காப்புல. அதாவது இதுதான் அந்த லீகல் நோட்டீஸ் ஆங்க, pooja hegde தரப்புலேருந்து தனக்கு கிடைச்சதா சொல்லப்படுறது. அந்த லீகல் நோட்டீஸ் மேலே LOL, இதை மெசேஜ் அனுப்புகிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு அனுப்புகிறேன் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிம்பிளை மேலே போட்டிருக்காப்புல. எந்த அளவு பார்த்தீங்களா திமிரோட உச்சகட்டம், நல்லா ஸ்மைலி ஃபுல்லாக எமோஜியாக போட்டு இப்போ Pooja Hegde sent me legal notice நான் ஒரே சொல்லி எதுவுமே தன்னை செய்ய முடியாதுன்ற ஒரு மமதம் இருக்கும் பாருங்க, அது இந்த பதிவில் தெளிவாக தெரியுது. நம்ம அது ஒன்று தான் லீகல் நோட்டீஸ் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் இல்லை, ஏன்னா அந்த நபர் தாக்கி பேசியிருக்கிறது அவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தோன்னா அவரோட பேஜ் முழுக்கவும் ஃபுல்லாக இப்போ லீகல் நோட்டீஸ் தான் நிரம்பி இருக்கணும். இவங்க கிருத்தி சனோன் நடிகை, இவங்களை பற்றியும் அந்த நபர் ஒரு அவதூறு கருத்தை பரப்பியிருந்தாப்புல, இது சம்மந்தமாக கிருத்தி சனோன் தரப்புல இருந்தும் லீகல் நோட்டீஸ் அந்த நபருக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமான அந்த லீகல் நோட்டீஸ் இருக்குல்ல, அதை போட்டுட்டு அது மேலேயே எந்த ஒரு LOLன்ற எழுத்துக்களையும் போட்டுட்டு இது ஏன் ட்வீட்டாக போட்டு வச்சிருக்காப்புல உமர். தன்னை எதுவுமே யாரும் செய்ய முடியாதுன்றதுல தெளிவாக இருக்காப்புல. ஏன்னா முதலே சொல்லிட்டேன், இந்தியாவில் இல்லை லண்டன்ல இருந்துக்கிட்டு இவ்வளோ ஆட்டம் சரியான சிங்கில். ஆனால் நடிகைகள் கூட செல்ஃபி, கடைசியில் குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களையும் முன்வைக்கிறது, அதுவும் அவதூறு கருத்துக்களாக முன்வைக்கிறது அந்த நடிகர்கள் நடிகைகள் சார்ந்து. இந்த மனுஷன் இவ்வளோலாம் எங்கப்பா இருந்தாரு, இவ்வளோ பண்ணுறாருலங்க. ஆனால் இவர் ஃபுல்லாக வீக்கெண்டில் ஜாலியாக இருக்கிறது, லண்டனில் அங்கங்கன்னு சுற்றி பார்க்கறது, இதெல்லாம் வீடியோவை வெளியிடுறது, இதே ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. என்னத்தை சொல்றது, ஒரு மாதிரி வித்தியாசமான பிரீடு மாதிரி இருக்கு. இந்த உலகத்தில் நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்களே அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக சேர்றதை விட நிறைய கெட்ட விஷயம் சொல்கிறாங்களே அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் பட்டு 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 குவிஞ்சிருவாங்க. இதில் ரெண்டாவது தரப்பு தான் உமேரை சொல்லலாம். இவருக்கும் சில விழுதுகள், அண்ணனின் விழுதுகள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஏப்பா இந்தியாவில தான் இந்த நடிகர் நடிகைகள் பண்ணுற கொடுமைகளை பற்றிலாம் பேசுறதுக்கு ஆள் இல்லை, லண்டனில் உட்காந்துக்கிட்டு என் தலைவன் எந்த அளவு பேசுறாரு பார்த்தீங்களா, கெத்துப்பா எங்காளு, அவர் எதுவுமே செய்ய முடியாது, யாராலையும் செய்ய முடியாது, நாட்டுக்குள்ளே இருந்தால் தானே இந்த விதிகள்லாம் பொருந்தும், எங்கள் தலைவன் நாட்டு விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டோம் அது இதுன்னு சில அண்ணனின் விழுதுகள் கருத்துக்கள் வேற. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் நடிகைகளோட அந்தரங்க வாழ்க்கையை பற்றி சில பேர் பேசுறாங்களே, பொது வெளியில பேசுறாங்க போல நிறைய பேரும், அவங்க சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா, ஏங்க அதெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் தான் நாங்கள் தைரியமாக பேசுகிறோம், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அப்படி சொன்னாங்கன்னா நாங்கள் இதை விட அதிகமான உண்மைகளை வெளியே எடுத்து விட நேரிடும், அது அவங்களுக்கு தான் அங்கே அசிங்கமாக இருக்கும் அப்படின்றவாங்க. ஆனால் இதில் எல்லா நடிகர் நடிகைகளும் வாய் பொத்திட்டு போகிறதில்ல, சில பேர் வெகுண்டு எழுதுருவாங்க, எப்படி என்னை பற்றி அப்படி பேசலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க, சட்டை அப்படி போவாங்க. கடந்த காலங்கள் ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், சில பேருக்கு அந்த நிகழ்வுகள் நடந்திருந்துச்சு. இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது போல் ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப் எடுத்து வெளியே பெருசாக பேசியே ஆகணுமா? ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அதே நபர்கள் சொல்கிற விஷயம், it means அந்தரங்கங்கள்னு சொல்லிட்டு வெளிச்சம் போட்டு காட்டுறவங்க, உண்மை போயிருக்கான்னு தெரியல செகண்டரி. அவங்க சொல்கிற விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது தப்பு, அவதூறான விஷயம் அப்படின்னா, நடக்காத விஷயத்தை நான் சொல்கிறேன், ஸோ அவதூறு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நடிகர் நடிகைகளை எங்களுக்கு எதிராக வழக்கு தொடர சொல்லுங்க, நாங்கள் ஃபேஸ் பண்ண ரெடி, கோர்ட்டில் வந்து நாங்கள் உண்மையை சொல்கிறோம் அப்படின்னுவாங்க. இந்த லீகல் நோட்டீஸ் அனுப்புறதுன்ற விஷயத்தை கூட இந்த நபர்கள் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் சில பேர் அனுப்புறது கிடையாது.
அவங்க அப்படியே விட்டுருவாங்க. அவங்க நினைக்கிறது என்னன்னா, ஏன் இவர்கிட்ட போய் சும்மா மோதிக்கிட்டு இருக்கணும், நமக்கு டைம் இல்லை, வேலையை கரெக்டாக இருக்கணும், அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால சில பேர் தப்பிக்கிறாங்களா தெரியலங்க. எதுக்கு அதை சொல்ல வரேன்னா, பயப்படுறவங்க எதுக்காக லீகல் நோட்டீஸ் அனுப்ப போறாங்க? இந்த pooja hegde அவர்கள் விஷயத்திலையும் பார்த்திருந்தோம், இன்னொரு பக்கம் கிருத்தி சனன் விஷயத்திலையும் பார்த்திருந்தோம், நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி தான் சொல்லியிருந்தாங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உமைரோட ட்விட்டர் பக்கம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் முடக்கப்படவே இல்லை. ஒரு சின்ன பதிவு ஒன்று போட்டு அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துதுன்னா அந்த ட்விட்டர் பேஜ் சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்னா செய்தி வெளியே வரும். ஆனால் இப்போ வரைக்கும் முடக்கப்படலை. இதுக்கு என்ன காரணன்றது யாருக்குமே தெரியல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது ஒரு ட்ரெண்டாக மாற வாய்ப்பு இருக்குங்க. அதாவது எனக்கு மட்டும் ஒரு பேஜ் கையில் இருந்துச்சுன்னா, யாராக இருந்தாலும் உருவாக்கலாம் இல்லையா, ட்விட்டர் பேஜ் கையில் இருந்துச்சுன்னா நான் யாரை பற்றி வேணாலும் வன்ம கருத்துக்களை அள்ளி தெரிப்பேன், யாரும் கேட்க முடியாது, அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய நபர்கள் சார்ந்து நிறைய அவதூறுகளை பரப்புவாங்க. அது அவங்களோட பொலிட்டிக்கல் பேக்ட்ராப் சார்ந்து இருக்கலாம், இல்லைனா சித்தாந்தம் பேக்ட்ராப் சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவ்வளோ ஏங்க, மத நிந்தனை கூட இது போல போஸ்டா போட்டு வன்மத்தை தீர்த்துப்பாங்க. இது என்ன நடக்கும்னா, பக்கத்து வீட்டுக்காரர் எதிர் வீட்டுக்காரர்னு சாமானியர்கள் வரைக்கும் தாக்க நேரிடும். இவங்க மேலே கடுப்புனா அவங்கள பற்றி கிசு கிசுன்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமான எழுதி போட்டு கடைசியில் அவங்க தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இது போல நபர்கள் காரணமாக அமைவாங்க. ஸோ இது ஒரு சொசைட்டிக்கு எந்த அளவு இம்பாக்ட் ஏற்படுத்தணும், நெகட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னு இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது ஆரம்பத்திலேயே முடிச்சு விடணும். உண்மையான விஷயங்களை வெளியே கொண்டு வரது வேறங்க, ஆனால் இது போல விஷயங்கள் சார்ந்து உளவியல் ரீதியாக போர் தொடுக்கிற மாதிரி அவதூறுகளை பரப்புறது வேற, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், வெளிநாட்டில் இருந்துக்கிட்டா என்ன வேணாலும் பண்ணலாமா? புரியல இப்போ வரைக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.